Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி, அதுவும் செலவே இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கங்க. நான் மாவு ஜவ்வரிசி தான் சேர்த்துருக்கேன். 100 கிராம் அளவு சேர்த்துருக்கேன். நல்லா பொடிசாக இருக்கிற ஜவ்வரிசியாக பார்த்து சேர்த்துக்கங்க. இப்போ இதில் நல்லா சூடான தண்ணீராக ஊற்றிக்கங்க. ரொம்ப அதிகம் ஊற்ற வேண்டியதில்லை, முழுகிற அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும். இது மாதிரி முழுகிற அளவுக்கு ஊற்றிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு 20 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். நல்லா சூடான தண்ணீர் ஊற்றுனீங்கன்னா 20 நிமிஷமே போதுமானதாக இருக்கும். ஊறி சாஃப்டாகட்டும். இப்போ அடி கனமான கடாய் இல்லை நான்ஸ்டிக் கடாய் இருந்தால் எடுத்துக்கங்க. அதில் 3 கப் அளவுக்கு காய்ச்சாத பால் ஊற்றிக்கங்க. தண்ணீர் சேர்க்காம கொஞ்சம் திக்கான பாலாக ஊற்றி காய்ச்சிக்கங்க. இப்போ இந்த பால் காஞ்சி கொதி வரட்டும். பாருங்கள், பால் காஞ்சி கொதி வந்திருக்கு. அதில் படிகிற ஆடை எல்லாத்தையுமே அதில் எடுத்து விடுங்க. நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு க்ரீமி டெக்சரில் கிடைக்கும். ஆடை எல்லாத்தையும் எடுத்து விட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. அப்படியே பால் கொதிக்கட்டும். இது மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே கொதிக்க விடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ஊற வச்ச ஜவ்வரிசியை திறந்து பார்த்துக்கலாம். 20 நிமிஷத்துக்கு மேலேயே ஊறி நல்லா தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி சாஃப்டாக வந்திருக்கு. இது மாதிரி தண்ணி எக்ஸ்ட்ராலாம் இருக்கக்கூடாது, நல்லா திக்காகவே ஊறி இருக்கணும். பாருங்கள், ஒன்று எடுத்து அழுத்தி பாருங்கள், நல்லா மாவு மாதிரி வருது பாருங்கள். இந்த பதத்துக்கு ஜவ்வரிசி நல்லா ஊறி இருக்கணும். அப்போ தான் உருண்டைகள் பிரியாமல் நல்லா முழுசு முழுசாக கிடைக்கும். இப்போ இதோட 2 டீஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச சர்க்கரை சேர்த்துக்கங்க. கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி பரவாயில்ல, கார்ன்ஃப்ளவர் மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் 2 டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்து விடுங்க. கலக்க பார்த்தே கொஞ்சம் குழஞ்ச தன்மைக்கு வரும் மாவு ஜவ்வரிசின்றதுனால. இப்போ இது கூடவே சின்னதாக ஒரு கேரட்டை துருவி சேர்த்துக்கங்க. நல்லா பொடிசாக துருவி சேர்த்துக்கங்க. கேரட்டையும் துருவலையும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்து வரணும். நீங்கள் கலக்க பார்த்தே மாவு ஜவ்வரிசி ஊறந்தனால நல்லா கொஞ்சம் குழஞ்ச தன்மைக்கு வரும். இப்போ அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக, ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சிறுசாகவும் இருக்கக்கூடாது. இது வெந்த பிறகு இன்னும் கொஞ்சம் பெருசாகும். அதனால் நல்ல சின்ன உருண்டைகளாகவே உருட்டி எடுத்து கொதிக்கிற பாலில் சேர்த்துடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நீங்கள் உருட்டி சேர்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது மாதிரி எல்லாத்தையுமே சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி அப்படியே பாலில் சேர்த்துருங்க.
சேர்த்ததும் கலக்கக்கூடாது கரண்டியால். அப்படியே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிக்கட்டும். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே சேர்த்துடுங்க. நம்ம அரை கப் அளவுக்கு 100 கிராம் ஜவ்வரிசி தான் ஊற வச்சோம். அதிலே கொஞ்சம் அதிக அளவில் கிடைக்கும். இப்போ மூடிட்டு ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா ஜவ்வரிசி அந்த கொதிக்கிற பால்லே நல்லா வெந்து சாஃப்டாகும். பாருங்கள், நல்லா கொஞ்சம் வெந்து உப்பி வந்திருக்கு. இப்போ அதோட ஓரங்களில் படிகிற ஆடைகளையும் எடுத்து விடுங்க. எடுத்து விட்டுட்டு இதில் ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்து இப்போ கலந்து விடுங்க. லைட்டாக கலந்துட்டு திரும்பவும் மூடி வச்சு ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ சரியாக ஒரு நிமிஷம் ஆனதும் திறந்து பார்த்துக்கலாம். எல்லா ஜவ்வரிசி உருண்டைகளுமே நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், நல்லா முழுசு முழுசாக கரையாமல் சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், நல்லா சாப்பிட ரொம்ப அருமையாக சுவையாக இருக்கும். நீங்கள் போட்டதும் கரண்டியில் கலக்காமல் இது மாதிரி வெந்த பிறகு கலந்திங்கன்னா ஒன்று கூட உடையாமல் நல்லா முழுசு முழுசாக நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சு மாதிரி கிடைக்குங்க. ரொம்ப அருமையான சுவையில் அரை கப் ஜவ்வரிசி வச்சு ரசகுல்லா ரெடி ஆகிடுத்துங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதோட கடைசியாக இறக்க போகிறப்ப பொடியாக கட் பண்ண பாதாம், முந்திரி, பிஸ்தா உங்கள் தேவைக்கேற்ப கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கங்க. கொஞ்சம் கூடுதலாக சேர்த்திங்கன்னா சாப்பிட நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு கொஞ்சமாக குங்குமப்பூ இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி பரவாயில்ல. சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் மாதிரி நல்லாயிருக்கும் பார்க்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. நல்லா சில்லுன்னு கூலிங் ஆகட்டும். கூலிங் ஆன பிறகு இதை அப்படியே பவுலில் மாற்றி பரிமாறலாம். அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சிம்பிளான சுவையான ரசமலாய் ஹெல்த்தி ட்ரிங்க் ரெடி ஆகிடுது. இதில் நம்ம எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தாங்க சேர்த்துருக்கோம். உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய ஜவ்வரிசியோட கேரட் எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் சேர்த்து இது மாதிரி குட்டீஸ்க்கும் பெரியவங்களுக்கும் வீட்டில் செஞ்சு கொடுங்க. விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதிக காசு கொடுத்து இனி கடையில் வாங்கவே வேண்டியது இல்லைங்க. சிம்பிளான ஈஸியான இந்த ஸ்வீட் ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் சாப்பிட அவ்வளோ அருமையாக அமிர்த மாதிரி இருக்கும். இன்னும் வேணும் வேணும் கடைசி சொட்டு வரைக்கும் ஊற்றி ஊற்றி குடிப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.